வணக்கம் நண்பர்களே, Ammu win life சேனலில் இன்றைய பதிவு சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அதை பற்றி என்னன்றது தெரியாது. சோறு கண்ட இடம் சொர்க்கன்றது எல்லோருமே சில நேரத்தில் தப்பாக புரிஞ்சிப்போம். அந்த அர்த்தத்தை எதை வச்சு சொன்னாங்கன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் தாங்க அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வருது. அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அந்த அன்னாபிஷேகத்தை நம் கண்ணால் பார்த்தாலே போதுங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த சாதத்தால் அன்னைக்கு அன்னாபிஷேகம் செய்யறதுனால அந்த அன்னத்தை பார்க்கும்போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்கு தாங்க அதுக்கு பொருள். இதை வந்து ஒரு சிலர் தப்பாகவே புரிஞ்சிப்பாங்க. ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி மற்ற மாதங்களை காட்டிலும் மிகவும் விசேஷமானது. இந்த பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த ஐப்பசி பௌர்ணமி எப்போது வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் வந்தாலே அடுத்து அடுத்து விசேஷங்கள் வரிசை கட்டி வந்து கொண்டிருக்குங்க. ஐப்பசியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் பிறந்தால் ஐயப்பன் பக்தர்கள் விரதம், திருக்கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் வந்துவிட்டால் வைகுண்டா ஏகாதேசி உள்ளிட்டவை நடைபெறும். அந்த வகையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானது. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்ரா பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுகிறதுங்க. அதுபோல் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஐப்பசியில் வரும் பௌர்ணமி பதினைந்தாம் தேதி வருகிறதுங்க. பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலையில் செய்வாங்க இந்த பௌர்ணமி பூஜையை. சிவன் கோவில்களில் தினந்தோறும் பதினாறு வகையான பொருட்களாக அபிஷேகம் நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் விசேஷமானதாகும். இந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்தவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பார்கள். அதுபோல கோடி சிவலிங்கங்களை பார்த்த புண்ணியமும் கிடைக்குங்க. இந்த ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. அந்த நாளுடன் ஐப்பசி மாதம் முடிந்து அடுத்தது கார்த்திகை மாதம் தொடங்குகிறது. நவம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலையில் மூணு ஐம்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணி வரை பௌர்ணமி தேதி உள்ளதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களும் இணைந்து வருகிறதுங்க. இது போன்ற சிறப்பான நாளில் சிவன் கோவில்களில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுகிறது.
லிங்கம் முழுவதும் அன்னம் சாத்தப்பட்டிருக்குங்க. இந்த அன்னத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்குங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சந்திர பகவானின் சாபம் நீக்கப்பட்ட நாளும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தான். இந்த நாளில்தான் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியில் சிவனுக்கு அன்னமிட்டு அபிஷேகம் செய்தால் சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகளும் நீங்கும். பிரதோஷத்திற்கு பால், இளநீர், தயிர், தேன் இவைகளை வாங்கி தருவது போல அன்னாபிஷேகத்திற்கும் அரிசி வாங்கி கொடுத்தால் நம் வீட்டில் உணவு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த லிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யலாங்க. ஆனால் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்தால் அந்த அன்னமானது சிவலிங்கத்தில் ஒன்றரை மணி நேரம் மட்டுமே இருக்க வேண்டும். பிறகு அதை நீக்கிவிட்டு வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு நீங்கள் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றால் பதினாலாம் தேதி அன்று மாலை அன்னைக்கு செய்திடுங்க. பதினைந்தாம் தேதி கோவிலில் தான் செய்வாங்க. வருகின்ற பதினைந்தாம் தேதி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் பார்க்க மறக்காதீங்க. பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு போங்க. இல்லை உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் கோவிலாக இருந்தாலும் போயிட்டு மறக்காமல் ஒரு ஐந்து கிலோ அரிசியாவது வாங்கி அன்னாபிஷேகத்துக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து உங்கள் குடும்பம் மேன்மை அடையும். கோவிலுக்கு போகும்போது வீட்டிலே கஷ்டங்கள் துன்பங்கள் எது இருந்தாலும் மனதில் வைக்காமல் வீட்டிலே வைத்துட்டு கோவிலுக்கு போங்க. போயிட்டு ஓ நம சிவாயம் ஓ நம சிவாயம்னு பதினோரு முறையாவது அல்லது நூற்றி எட்டு முறையாவது அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அருள் மிகுந்த நாளாக இருக்கும். அதுவும் முழு பௌர்ணமி அன்று அவரோட மந்திரத்தை சொல்லும்போது அதிகப்படியான பலன்கள் கிடைக்குங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கை தான் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். இந்த மாதிரி ஆன்மீக தகவலை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த பதிவை பார்க்குற அனைவருக்கும் இந்த சிவனோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கட்டும். வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.